வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துருக்க ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா விவசாய நிலங்க. இந்த பூமியை பார்க்குற முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இதான் லேண்டுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு பன்னெண்டு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. Udumalpet to Palladam main road வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குது பூமிக்குங்க. Gudimangalam நாலு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இதான் லேண்டுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி பக்கம் வருங்க. சைட் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. இந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. இங்கேருந்து மெயின் ரோடு கரெக்டாக ரெண்டே கிலோமீட்டருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஏதாவது ஃபார்ம் ஃபார்ம் ஹவுஸ்க்கு பண்ணுறதுக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கம்பெனி பர்பஸ்க்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி செட் ஆகுங்க. விவசாயம் பண்ணுற அப்படி தான் பண்ணிக்கலாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொத்தமல்லி போட்டிருக்கிறாங்க. இந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா எந்த விவசாயம் பண்ணாலும் நல்லா வருங்க. காய்கறியெல்லாம் வந்து நல்லா வச்சு எடுக்கலாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலும் நல்லா தண்ணி ஆகுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றி வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா மேவாரமாக அமைஞ்சிருக்க தென்னந்தோப்புங்க இது. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டின மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு வந்து கரெக்டாக ரெண்டே கிலோமீட்டர் பூமிக்குங்க. உங்களுக்கு மெயின் ரோடு மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒரு சென்ட் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நா நாலு லட்ச ரூபா பக்கம் சேல் ஆகிட்டு இருக்குதுங்க. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கூலு, உங்களுக்கு வந்து பேங்க்கு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. கோயம்புத்தூர்ல இருக்கிற நேஷ்னல் மாடல் ஸ்கூல் இருக்குல்லங்க, அதுக்கு ப பக்கத்துலேயே வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரே ஏக்கராங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற பூமிங்க இது. மொத்த ஏரியா வந்து ஒரே ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஒரு ஏக்கரா சேர்த்துங்க ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. உள்ளுக்குள்ளே வந்து கொத்தமல்லி போட்டிருக்கிறாங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பூமி செட் ஆகுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரே ஏக்கராங்க. ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பர் கால் பண்ணி நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தால் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து கரெக்டாக பன்னெண்டு கிலோமீட்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டருங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டருங்க. மொத்த ஏரியா வந்து ஒரே ஏக்கராங்க. நன்றி, வணக்கம்.